தூத்துக்குடி ஆரோக்கியா பால் விற்பனை நிலையத்தில் மர்ம நபர்கள் புகுந்து பணம் மற்றும் ஐஸ்கிரீம்களை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி டு விபுரம் 2வது தெருவில் பெருமாள் என்பவர் ஆரோக்கியா பால் ஏஜென்சி மற்றும் ஐஸ்கிரீம் பொருட்கள் விற்பனை செய்யும் கடையை நடத்தி வருகிறார். இவர் வழக்கம் போல கடையை திறக்க வந்தபோது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உள்ளே சென்று பார்த்தபோது கடையின் கல்லாவில் இருந்த 50,000 ரூபாய் பணம் மற்றும் ஐஸ்கிரீம் பொருட்கள் திருடு போயிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து கடையில் இருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் நள்ளிரவில் தொப்பி மற்றும் முகத்தில் கர்ச்சிஃப் அணிந்தபடி 3 இளைஞர்கள் கடையில் புகுந்துள்ளனர். தொடர்ந்து அவர்கள் கடையில் இருந்த பணம் மற்றும் ஐஸ்கிரீம்களை திருடி சென்ற காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது.